உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆடு நம்ம அப்பா எடுத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராம்சாமி என்ன என்ன ராமசாமி எப்படி இருக்கு ஆலய காணும் அப்படின்னு சொல்லுவா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா அப்பால ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சில பெரியாருடைய ஸ்டாச்சு பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களா உள்ளூர்ல ஓணம் பிடிக்க முடியாதவன் உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா அந்த கதையா இருக்கு உங்க கதை அந்த காலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்துக்கு தர சிலையை கூட திறக்கலாம் இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்ற அந்த தம்பி தங்கமாண்டிக்கு போட்டா கூட திறக்கலாம் லண்டன் சென்ற பெரியார் உலகம் முழுமைக்கும் சென்ற பெரியார்

இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனை சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா நாங்க என்னங்க என்ன கேட்க போறோம் ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க சந்தோஷமா இருங்க உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டுறாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது இங்க இந்த கிராமத்துல வேண்டான்னு சொல்றோம் வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க ஓட்டுக்கு வந்தேன் அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா தவறமாட்டேன் தெரியாது ஸ்கிரிப்ட்ல இல்ல ஸ்ட்ரிப்ட்ல என்ன இருக்கோ அதான் நாங்க பேசுவோம் ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது இப்போ ஒரு சீட்டு சிரமம் மீனவர்கள் போராட்டம் மாணவர் போராட்டம் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம் மேல்மா போராட்டம் மேல்பாதி போராட்டம் வேங்கவயில் போராட்டம் குலசேகரப்பட்டம் போராட்டம் துண்டு சீட்டுக்கு வந்து துண்டு சீட்டாவது கொள்கையை பேசுவோம் ஏதாவது பிரச்சனை தான் துண்டு சீட் பார்க்கும் இந்த ஏ போர் சீட்டு கொள்கையே கிடையாது அது தூ ஏ போரை பார்க்கும் ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா என்ன பண்ண போறிய ஆக பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்று திறனாளிகளுக்கு ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்று திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம் அப்போ அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா மற்றவங்களுக்கு பண்ண மாட்டேங்க பதில் இல்லை இந்த காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நாங்கள் சொல்லுகிறோம் அண்ணன் சீமான் அவரின் தம்பிகளும் உயிரோடு இருக்கிற வரை இந்த நிலத்தில் வானொலி நிலையம் வராது சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் என்ற தலைப்பில் சொந்த நிலத்திலே கூட்டம் நடத்த வேண்டிய ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் ஒரு வாரம் ஒரு மாதம் அல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நாட்களாக எங்களுடைய வெளிநிலத்தை நாங்கள் வானூர்தி நிலையம் அமைக்க தரமாட்டோம் ஏரோட்டும் நிலத்திலே ஏரோப்படின் ஓட்ட விடமாட்டோம் என்று தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வீரத்தோடும் பரந்தூர் உள்ளிட்ட ஏகநாபுரம் உள்ளிட்ட மக்கள் போராடி வருகிறார்கள் அவருடைய குரலுக்கு வலிமை சேர்க்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம் நாங்க ஏறப்புளம் கெட்டியே தீர்வோம்னு ஏர்போர்ட் கெட்டியே தீர்வோம்னு அண்ணன் தான் அந்த கதை என்ன சொன்னாங்க நம்ம ஊர்ல ஒருத்தர் நூறு ஏக்கர்ல இடம் வாங்கியிருக்கான் எப்படி இடம் வாங்கினு கேட்டதுக்கு ஐநூறு எரும மாடு இருந்துச்சு அதை வித்துட்டேன் அப்படின்னு இருக்கான் எரும மாடு வித்து எதுக்கு நூறு ஏக்கர் வாங்கியிருக்க எரும மாடு வித்துட்டான் அந்த வித்த காசுல நூறு ஏக்கர்ல அருமையான தொழுவம் மாட்டு தொழுவம் கட்டிருக்கான் அப்ப அவன் போய் அட பைத்தியக்காரா மாட்டை பூரா வித்துப்பட்டு ஏன்டா மாட்டு தொழுவம் கட்டுற உன்ன மாதிரி முட்டா பைய கேண பைய கிறுக்கு பைய உலகத்துல உண்டானு கேட்டிருக்கான் ஏண்டா எரும மாட்ட பூரா வித்து மாட்டு துணுவம் கட்ட நானே முட்டா பையனா பிளைட்ட பூரா வித்து ஏர்போர்ட் கட்ட அவைய எவ்வளவு பெரிய முட்டா பைய சொந்தமா பிளைட் இல்ல சொந்தமா வானூர்தி இல்ல அவன் வானூர்தி நிலையம் கட்டலாம் நான் மாட்டு விட்டு தொழுவம் கட்ட கூடாதா அப்படின்னு கேட்டான்னு சொல்லி அண்ணன் ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க எந்த முட்டா பையன் நினைச்சு அண்ணன் சொன்னாரு தெரியல அந்த முட்டா பயலுக்கு உரைக்கிறதுக்காகத்தான் நாமெல்லாம் கூடி இங்க நிக்கிறோம் ஐயாயிரத்தி ஏக்கரு பனிரெண்டு ஏரிகள் இருபத்தி நாலு குளங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல் தேவாலயம் பள்ளிக்கூடம் கோவில் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சுட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா அதை வாங்கிக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடணுமா சரி நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரை தயாரா இருக்கோம் அதுக்கு முன்னாடி அதே பரந்தூர் ஏகனாபுரத்தில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டி எல் எஃப் ஐநூறு ஏக்கர் இருக்கு முதல்ல டி எல் எஃப் வாங்க வாங்கிட்டு வா அதுக்கப்புறம் டிஆர்ஸ் அண்ட் பிரைவேட் லிமிடெட் யாரு சென்னையில துப்பு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனைனா வந்து நிற்பார்ல சேகர் பாபு பினாமி டிஆர் அத வாங்கு ஐநூறு ஏக்கர் அப்படியே கீழ வா போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த தேச பந்துன்னு ஒருத்தர் மன்னார்குடியை சேர்ந்த தேச பந்து அந்த தேச பந்து பந்து மாதிரி இருநூத்தி ஏக்கர் வச்சிருக்காரு தேச பந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ் ஹரிஷ்குமார் பேர்ல ஊர்ல டேட்டாவோட வந்திருக்கோம்ல எந்த ஊர்ல தேசப்பந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புள்ளலூர் கிராமம் பரந்தூர் பக்கத்தில் ஏகனாபுரம் பக்கத்தில் கிராமத்தில் இருநூத்தம்பது ஏக்கர் எப்ப வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்கிருந்துதான் இந்த ஊழல் ஆரம்பிக்குது இந்த புல்லலூர் கிராமத்துல தேசபந்துக்கு 250 ஏக்கர் வாங்க காசு கிடையாது காசு கொடுத்தது சசிகலா சசிகலா ஏன் காசு கொடுக்கணும் சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட்ட ஸ்டார்ட் பண்றாங்க சசிகலாவுடைய பிणामி தேசபந்துக்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அப்புறம் ஏர்போர்ட்ட்க்கு ட்வி டிआरपी ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது என்ன வந்துச்சு உங்களுக்கு சசிகலா பிणामி தேசபந்துக்கு டிஆர்பி ராஜாவுக்கும் என்னடா சம்பந்தம் என்ன சம்பந்தம் அப்போ தேசப்பந்து இடத்தை எடு டிஆர்ஏ இடத்தை எடு டிஎல்எஃப் இடத்தை எடு அப்புறம் வா ஊருக்குள்ள சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கரை வாங்கிட்டாங்க வாங்கி வச்சிட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கிருக்கான் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் ரெசார்ட்ஸ் இந்த லூலு மால் மாதிரி மாலு கட்டுறதுக்கு வாங்கிட்டான் வாங்கிட்டு நடுவுல இருக்கக்கூடிய விவசாய நிலம் நாங்கள் தற்சார்பு அண்ணன் சீமானவர்கள் தற்சார்பு கொள்கை பேசுறாங்க ஆனால் ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது வயல் மாடு தென்னம்போப்பு இதை வைத்துக் கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம் அந்த கிராமத்து மக்களை எப்பறம் அழிப்ப அவன் கையந்த காவிரி தண்ணி பாலாறு பாலாடு கொடு எங்களுக்கு திறந்து விடு எங்களுக்கு புலல் இருந்து விடு எங்களுக்கு வந்து வலிச்சு கொண்டு கொண்டு வா கேட்கல இயற்கையாக ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம் நெல்வாய் கிராமம் பதிமூணு கிராமங்கள் டெல்டா மாவட்டம் காவிரி பாயுது ஒரு ஒருபோக விவசாயம் பண்ண முடியுது காவிரி பாய்ந்துமே ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு போகம் விவசாயம் செய்யக்கூடிய அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகராபுர கிராமம் அதை அழிக்க நிக்கிறானே அதை அழிக்க நிக்கிறானே அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளைநிலத்தினுடைய மதிப்பை கூட்டணும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா ஒரு ஒரு ஸ்கொயர் பீட் அங்க ஸ்கொயர் பீட் கிடையாது சென்ட் தான் ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா அண்ணன் சுப்பிரமணியன் இல்லையா எண்பதுல இருந்து நூத்தி ரூபா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபா ஏர்போர்ட் வரல வரப்போதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்தனை பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்வதற்காக எங்களுடைய ஆத்தாளம் அப்பனையும் மாமனும் பச்சானம் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா சாவணுமா இதுல தமிழ்நாட்டுல சில பேரு நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம்ன்றான் தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெருங்குடிகள் ஒன்று படையாச்சி இன்னொன்னு பறையர் இந்த ரெண்டு பெருங்குடிகளும் தான் இந்த பதிமூணு கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது இந்த ரெண்டு சமூக மக்களுக்காக கட்சி நடத்தணும் சொல்ற ஒருத்தன் கூட வந்து உண்மையா நிக்கல ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்கிறார் அண்ணன் சீமான் இது தொட்டு பாரா ஏகனாபுரத்தை நிக்கிறார் அவன் ஏர்போர்ட் இல்லங்க ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்ட கட்டிடுவானா

அன்னைக்கு காயப்பட்ட அளவுசரெல்லாம் அப்புறம் போடவே இல்லை ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாராமா அகடா ஏற்கனவே அபிரகத்துக்கு போயிடுறத ஆக சிக்கப்பூருக்கு போயிட்டு வந்த ஆக ஏழாயிரம் கோடிகளை ஏழு நிறுவடங்கள கொண்டு வரத்த அமெரிக்க தேசத்திற்கு ஷட் நிருகன் கடதாட்டு அது மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்துடுறத இப்போ ஜெர்பட்டிக்கு போயிட்டு என்ன ஜெர்மனை சுற்றி பார்க்கணுனால்தானே சொல்லிட்டு போங்கப்பா நாங்கள் என்னங்க என்ன கேட்கவோ போறோம் ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க சந்தோஷமா இருங்க உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆடு நம்ம அப்பாலாம் எட்டத்த நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராம்சாமினா என்ன என்ன ராமசாமி எப்படி இருக்கு ஆலையை காணோம் அப்படின்னு சொல்ல ஏப்பா அப்பாகிட்ட மாட்டிக்கிட்டு அண்ணா அப்பா இல்ல ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சிலை பெரியாருடைய ஸ்டாச்சு பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களா உள்ளூர்ல ஓணம் முடிக்க முடியாத உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா அந்த கதையா இருக்கு உங்க கதை அந்த காலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் ஜிபி முத்து தர சிலையை கூட திறக்கலாம் இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்ற அந்த தம்பி தங்கமாண்டிக்கு போட்டோ கூட திறக்கலாம் முப்பதாயிரம் ரூபாய் வாடகை ஒரு மாணவர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் நூறு பேருக்கு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் கட்டினா உள்ளூர்ல கல்யாணம் மண்டப வாடகை முழுமைக்கும் ஒரு விளம்பரம் தேவையா உள்ளூர்ல மக்கள் போராடி கொண்டிருக்கிறான் அவனை சந்திக்க வக்கில்லை இல்ல மேல் விவசாயிகள் போராடுறாங்க அவங்களை சந்திக்க வக்க அவர்களை கூப்பிட்டு என்ன பிரச்சனை இவ்வளவு பேர் இருக்காங்க இந்த ஏகனாபுரம் பரந்தூர் நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு பேர் இருக்காங்க என்னைக்காவது ஒரு நாள் திமுக அமைச்சர் எத்தனை பேர் இருக்கீங்க எத்தனை அமைச்சர் ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் போராடுறீங்க உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேட்கறது இல்ல இதுல ஒரு கும்பல் என்ன பண்ணுது நாங்க விமானம் நிலையம் வேண்டாம் சொல்லல ஆனா இங்க வேண்டாம்னு சொல்றோம் நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது நாங்க டெவலப்மெண்ட்டுக்கு எதிரானவர்கள் கிடையாது ஆனா இங்க வேண்டாம் சரி இங்க வேண்டாம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல ஏரியையும் அழிக்காம குளத்தையும் அழிக்காம கம்மாயும் அழிக்காம வீட்டையும் இடிக்காம கோயிலையும் இடிக்காம பள்ளிக்கூடத்தையும் இடிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பனையூர்ல இடம் இருக்கா தெரியாம கேக்குறேன் எங்க இருக்கு உசுரே போனாலும் விவசாயத்தை விட்றாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம் வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க ஓட்டுக்கு வந்தேன் அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா வரமாட்டேன் தெரியாது ஸ்கிரிப்ட்ல இல்ல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நாங்க பேசுவோம் ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்துருக்கு துண்டு சீட்டு கிட்டே தடுமாறியாச்சு அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம் மீனவர்கள் போராட்டம் மாணவர் போராட்டம் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம் மேல்மா போராட்டம் மேல்பாதி போராட்டம் வேங்கவயில் போராட்டம் குலசேகரப்பட்டினம் போராட்டம் துண்டி சீட்டுக்கு இப்ப ஏ சீட்டாவது கொள்கையே பேசுவோம் ஏதாவது தான் இந்த கொள்கையே கிடையாது அது ஏ பார்க்கும் ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா என்ன பண்ண ஆக பெண்களுக்கு குழந்தைகளுக்கு திறனாளிகளுக்கு ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு குழந்தைகளுக்கு திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம் அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா மத்தவங்களுக்கு பண்ண மாட்டேங்குது பதில் இல்லை இதையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு தெரிஞ்சுட்டு இருக்கு அப்போ ஒரு மாற்று எந்த மாற்று ஒரு நோக்கம் ஏர்போர்ட் வேணும் எதற்காக வேண்டும் என்ற கேள்வியை இந்த நிலத்தில் எழுப்ப தலைவன் எங்களுடைய சென்றவன் சீமான் மட்டும்தான் சென்னை வானூர்தி மையம் என்ன பிரச்சனை ஆயிரத்தி நூறு ஏக்கர் இருக்கு பக்கத்துல தொள்ளாயிரம் ஏக்கர்ல ஏ ஆர்மியுடைய இடம் இருக்கு தொள்ளாயிரம் ஏக்கர் அந்த இடத்தை சேர்த்தா ரெண்டாயிரம் ஏக்கர் வருது அந்த தொள்ளாயிரம் ஆர்மி இந்திய ராணுவம் பயிற்சி எடுக்கிற நீ கொண்டு போய் கிளாம்பாக்கம் பக்கத்தில் விழுப்புரத்தில் பயிற்சி எடுத்த பிரச்சனை ஆயிருமா இல்ல திருச்சியில் பயிற்சி எடுத்த பிரச்சனையாயிருமா மதுரையில் பயிற்சி எடுத்தா அந்த பயிற்சி ஏர்போர்ட் இருக்க சென்னை வானொலி பண்ணு தூத்துக்குடி டெவலப் பண்ணு திருச்சியை டெவலப் பண்ணு மதுரை டெவலப் பண்ணு கோயமுத்தூர் டெவலப் பண்ணு தஞ்சாவூர் டெவலப் பண்ணு சேலத்தை டெவலப் பண்ணு புதிதாக புதிய இருபது வானொலி அமைச்சரு சென்னைக்கு வரக்கூடிய வானொலி நிலையத்தில் எண்பது விழுக்காடு பேர் மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி தஞ்சாவூர் மக்கள் தான் வர்றான் அதை டெவலப் பண்ண முடிஞ்சு போச்சே ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி பண்றோம் லெக்குக்கு மட்டும் போட முடியுமா பைசப்ஸுக்கும் போடணும் ட்ரைசப்ஸுக்கும் போடணும் சோல்டருக்கும் போடணும் பேக்குக்கும் போடணும் அதுக்கப்புறம் அப்டாமலுக்கும் போடணும் எல்லாத்துக்கும் போடணும் வெறுமணியான பைசா மட்டும் போட்டா இது மட்டும் வீங்கிருக்கு மத்த ஜூம்பி இருக்கும் இங்க சென்னை மட்டும் வீங்கிருக்கு மத்தது புறம் ஜூம்பி இருக்கு எல்லாம் உடற்பயிற்சி மொத்தமா செய்யற ஏழு நாள் இருக்கடா எறும்பு மாடு எல்லா பக்கமும் செஞ்சு விடும் நாங்க சொல்றோம் அதுதான் வளர்ச்சி அந்த வளர்ச்சியை தான் நாங்கள் கேட்கிறோம் அதைத்தான் சீமான்னு சொல்லுகிறாரு அது மாறும் நீங்க ஆயிரத்தி நூறு நாட்கள் போராடிட்டு சோர்வடையாதீங்க என்ன சுப்பிரமணியன் சொன்னாங்க நாங்க போராடி சோர்வடைஞ்சிட்டோம் சொன்னாங்க சோர்வடையாதீங்க நீங்கள் சோர்வடைஞ்சாலும் உங்களுடைய அண்ணனாக எங்களுடைய அண்ணனாக இந்த காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நாங்கள் சொல்கிறோம் அண்ணன் சீமான் அவரின் தம்பிகளும் உயிரோடு இருக்கிற வரை இந்த நிலத்தில் வானூர் நிலையம் வராது வராது இறுதியாக ஒரு சாலை விரிவாக்கத்தில் தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவிப்பிரஸ் வைரமுத்து வைரமுத்தவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகனாபுரம் மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப கடை போயிருப்பா கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக வெறப்பா நிக்கிறாக ஓட்ட பிரிக்கிறாக ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வலையெடுக்க சீட்டெருந்து வந்தீங்களா சித்தரம் நசுக்கத்தா ஜீப்பி நெறி வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட ஓடையில ரத்தம் எல்லாம் கணா கண்ட காத்து கருப்பாச்சே கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளி செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முன்னெடுக்க போன மூத்தவன காங்கலையே ஏழாவது படிக்க போல இணையவனும் காங்கலையே ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில ஒத்தையில நான் இருந்து உலக்கரிசி போடையில கொண்டு வந்து வாசப்ப எட்டி மிதிச்சாலே இட்டு போகும் சுவருக்கு கடப்பார எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய் படுமா பேய்படுமா தடங்க தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிப்படுமா முஞ்சுவர் கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குடத்தை வைத்து பிஞ்சுவரு கச்ச வச்சேன் கதவு மரம்மாங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே சொத்து சொத்துமத்து பாரமையா கண்டிருந்து தண்ணி பிடிக்க தகரக்குறம் ஒண்ணு இருக்கு பத்து வச்சு பத்த வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு என் புருஷன் திங்க மட்டும் எவர் சில்வர் தட்டு இருக்கு போங்கிருங்க புண்ணியமா போகட்டும் எங்க வீட்டு நாய்கொட்டி இன்னைக்கும் தூங்கட்டும் அழுகாலும் ஏழ சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்பல் புத்து சொல்லி அருவாமலை கேட்காது இடிங்கய்யா இடிச்சிருங்க கூடைய பிரிச்சிருங்க கொடியெல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கிறீங்க கடைசியா ஒன்னு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே சிவமெடுத்து கேளுமையா கொள்ளைய